சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன என்பதை பத்தி விரிவாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான அறிவிப்பை ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. எனவே வங்கி கணக்கு உள்ள அனைவரும் இதை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்வது அவசியமாகும். இது குறித்து வெளியான அறிவிப்பில் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பவர்கள் ஒரே நேரத்தில் பெரிய தொகையை பரிமாற்றம் செய்ய வேண்டாம். வருடத்தில் ரூபாய் 10 லட்சம் அல்லது அதற்கு மேல் சேமிப்பு கணக்கில் சேர்க்கப்பட்டால் அந்த தகவலை வங்கி நேரடியாக வரித்துறைக்கு அனுப்பும். தொடர்ந்து அதிக தொகை பணவரவு செலவு நடந்தாலும் பணத்தின் மூல ஆதாரம் தெரியாமல் இருந்தாலும் சந்தேகத்திற்கு இடமாகும். அப்போது வரித்துறையிடமிருந்து நோட்டீஸ் வரும் அபாயம் உள்ளது. முதலில் பெரிய அளவில் ரூபாய் 10 லட்சத்துக்கு மேல் பண பரிமாற்றம் செய்தால் அதன் ஆதாரம் தெளிவாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அடிக்கடி பெரிய அளவிலான வரவு செலவு செய்தால் வங்கி சந்தேகப்படும். மூன்றாவது, பணம் எங்கிருந்து வந்தது, யார் கொடுத்தார்கள் என்ற விவரம் தொடர்புடைய ஆவணங்களுடன் வைத்திருக்க வேண்டும். உதாரணத்திற்கு உறவினர் ஒருவரிடமிருந்து ரூபாய் 10 லட்சம் வந்தால் அதற்கான ஆதாரத்தை வைத்திருக்க வேண்டும். பெரிய பரிமாற்றங்களுக்கு பான் கார்டும் KYC செயல்முறையும் கட்டாயம். ஒவ்வொரு வங்கியும் தங்களது கணக்கு வைத்திருப்போரின் செயல்பாடுகளை கண்காணிக்கிறது. குறிப்பாக அசாதாரணமாக அதிக தொகை வரவு செலவு நடந்தால் அந்த பணம் எங்கிருந்து வந்தது என்று வங்கி கேட்கும். சில நேரங்களில் வங்கியும் நேரடியாக நோட்டீஸ் அனுப்பும். எனவே விதிகளை பின்பற்றி செயல்பட்டால் வரித்துறை நோட்டீஸ் அபாயத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயலற்ற கணக்குகள் பணம் எடுப்பது, செலுத்துவது, நிதி பரிமாற்றம் செய்வது அல்லது நெட் பேங்கிங் லாகின் செய்வது போன்ற எந்த ஒரு தனிப்பட்ட நடவடிக்கையும் 2 வருடங்களாக எந்த ஒரு செயல்பாடும் இல்லை என்றால் அது செயலற்றதாக மாறிவிடும். இதன் காரணமாக சில சேவைகள் நிறுத்தப்படுகின்றன.
ஆனால் சேமிப்பு வட்டி தொடர்ந்து சேர்க்கப்படும். செயலிழந்த கணக்கை மீண்டும் செயல்படுத்த அருகில் உள்ள வங்கி கிளைக்கு சென்று அடையாள சான்று, முகவரி சான்று கொடுத்து எழுத்துப்பூர்வ கோரிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். கணக்கு செயலிழக்காமல் இருக்க ஆண்டுக்கு குறைந்தது ஒரு பரிவர்த்தனை இருப்பு சரிபார்ப்பு அல்லது பாஸ்புக் அப்டேட் செய்தாலே போதும். இதனால் உங்கள் கணக்கு எப்போதும் பாதுகாப்பாகவும் சீராகவும் இயங்கும். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் அட்டை வைத்துள்ள அனைத்து நபர்களுக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. இது தொடர்ந்து இன்னும் ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியாயிருக்கு. இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். ஆதார் அட்டை அப்படிங்கிறது ஒவ்வொரு நபருக்குமே மிக மிக முக்கியமான ஒரு அட்டை தாங்க. ஆதார் அட்டை அப்படிங்கிறது ஒரு தனி நபரோட அடையாள ஆதார ஆவணமா கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஆதார் அட்டை நம்ம ஒரு மானியம் வாங்குறதுக்கா இருக்கட்டும், இல்ல ஒரு bank அக்கவுண்ட் ஓபன் பண்றதுக்கா இருக்கட்டும், புதிய புதிய சலுகைகள் வந்து மத்திய மாநில அரசுகள் கொடுக்கறத வந்து வாங்கிக்கிறதுக்கா இருக்கட்டும், அனைத்திற்குமே இந்த ஆதார் அட்டை வந்து மிக மிக முக்கியமான ஒன்றா கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஆதார் அட்டை பாத்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைகள் பிறந்ததுல இருந்து பெரியவர்கள் வரையுமே அனைவருமே வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆவணமும் கூட. இந்த நிலையில்தான் முதல் அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதார் அட்டையில பெயர், பிறந்த தேதி, புகைப்படம், முகவரி உள்ளிட்ட தகவல்கள் எல்லாமே இருக்கும். இது மட்டும் இல்லாம கரெக்டான மொபைல் நம்பர் அப்படின்றதையும் நம்ம கொடுத்துருக்கணும். இப்போ வந்து நம்ம ஏதாச்சும் இந்த ஆதார் அட்டையில திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா நம்ம உடனே வந்துட்டு ஆதார் இ சேவை மையம் வந்து போக வேண்டி இருக்கும். இல்லைன்னா ஒரு சில நபர்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து மாத்திப்பாங்க. சில பேருக்கு வந்து ஆன்லைன்ல மாத்துறதுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க வந்து ஆன்லைன் மூலமாகவே மாத்திப்பாங்க. இந்த இ சேவை மையம் போற அனைவருக்குமே இப்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில கட்டணம் உயரப்போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது எப்போ இருந்து மாறப்போகுது அப்படின்னா, வரப்போற அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து கட்டணம் உயர்வு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கட்டணம் உயர்வு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் பண்றதா இருக்கட்டும், மொபைல் நம்பர் சேர்க்கறது, இல்லைன்னா மாத்துறது, பிறந்த தேதி மாத்துறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்குமே 50 ரூபாய் கட்டணம் இருந்த நிலையில இது இப்போ 100 ரூபாவா வசூலிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 50 ரூபாவா இருந்துச்சு, இனிமே 100 ரூபாவா வசூலிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் புகைப்படம் சேஞ்ச் பண்றது, பிற புதுப்பிப்பு சேவைகளுக்கு 100ல இருந்து 125 ரூபாவா கட்டணம் வந்து உயர போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா இ சேவை மையம், ஆதார் மையத்துல எல்லாம் 50 ரூபாய் அப்படிங்கிறது வாங்குவாங்க. ஆனா இனிமே கட்டணம் வந்து ஏற போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் கரெக்டா எந்த அளவுக்கு கட்டணம் வந்து ஏற போகுது அப்படிங்கிறது கரெக்டா நமக்கு தெரியல. அது இனிமே தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அக்டோபர் 1 முதல் இந்த புதிய விதி வந்து அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதார் அட்டையில ஏதாச்சும் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா இனிமே இ சேவை மையம் வந்து ஆதார் இ சேவை மையம் போகணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. UIDAI என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க இப்போ புதுசா இ ஆதார் மொபைல் செயலி அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல அதை வந்து வெளியிட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதன் மூலமா அனைவருமே ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் என்னென்ன மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இதன் மூலமாகவே நீங்க மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆப் வந்து எப்ப இருந்து அமலுக்கு வரும் அப்படிங்கறத நாங்க கூடிய சீக்கிரமே அப்டேட் பண்றோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வரப்போற ஜூன் 16 2026ஆம் ஆண்டு ஆன்லைன் மூலமா நம்ம ஆதார் அட்டையில இருக்கக்கூடிய மாற்றங்கள் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா நமக்கு இலவசம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல நாமளா போய் பண்ணும்போது இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ண விருப்பப்படுறீங்களோ UIDAIயோட ஒஃபிஷியல் கவர்மெண்ட் வெப்சைட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்ல போயிட்டு மை ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களோட ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ல வந்து காமிக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களோட ஆதார் அட்டையை நீங்க வந்து அப்டேட் பண்ணிக்கலாம், திருத்தங்கள் வந்து மேற்கொள்ளலாம். முற்றிலும் இலவசமாகவே இவை அனைத்தும் நீங்க பண்ணிக்கலாம். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. யார் யாரெல்லாம் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ண விருப்பப்படுறீங்களோ இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அறிவிப்பு உங்க அனைவருக்குமே மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.